ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால பன்னிரு ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது உங்க ராசிக்கான பலன்களை வந்து காணவிருக்கிறோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சிம்ம ராசிக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சிம்மம் என்னைக்குமே வந்து சிங்கிளாக தான் இருக்கும்னு நிறைய சொல்லியிருக்கோம். சிம்மம்னாலே வந்து அவருடைய தனித்தன்மையை என்னைக்குமே வந்து இழக்காது. அம்மா அஷ்டம சனி வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து ரொம்ப, ஏன்னா இந்த வருஷம் பயிற்சிகள் இருக்கு இல்லையா, மார்ச் மாதம் நம்மளுக்கு சனி பயிற்சி, மே மாதத்தில் குருவும் பயிற்சி ஆயிடுவார், ராகு இதெல்லாம் பயிற்சி ஆயிடுவார். எப்படி தாமா நாங்கள் வந்து கலந்து வருவோமா, ஏற்கனவே எல்லாருமே வந்து பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்கள், இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி தொக்கி இருப்பது சகஜம்தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், நான் சொன்னது தான் ஆரம்பத்தில், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இந்த தாரக மந்திரம் இருந்ததுன்னா எந்த ஒரு நேரம் காலம் இதெல்லாம் வந்து கடந்து வந்துடலாம். இப்போ சிம்மத்துக்கு நிறைய தேவை பாசிட்டிவ் எனர்ஜி. அப்போ ஏன்னா அஷ்டம சனி வந்தாலும் அதை கொண்டு கவலை கிடையாது. குழப்பம் இல்லாமல் சிந்தனை தெளிவோடு நம்ம செயல்படணும். உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிரும். ஏன்னா இந்த கிரகங்கள் எப்படி நிற்க போகிறாங்கன்னு பாருங்க. சிம்மத்துக்கு எட்டுல சனி, ஏழுல ராகு, லக்னத்துல கேது வந்துடுவார். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பதினொன்னுல குரு வந்துடுவார். இப்போ இந்த காலகட்டம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிடுவோம் அப்படின்றதுக்கு குரு நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுவார். அதனால தொழில் வேலை செய்கிற இடங்கள்ல குழப்பம் இல்லாமல் தெளிவாக எந்த வேலை செய்ய முடியுமோ அதை வந்து ப்ராப்பராக நம்ம அணுகி கொள்ள வேண்டியது. ஒரு திருமணம், கல்யாணம் சா போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம நிறைய நிறுத்தி நிதானமாக நம்ம வந்து கடக்க வேண்டியது. சனி வந்து ஒரு இடத்த சார்ஜ் எடுக்கிறாருன்னா நம்ம அப்படியே அலர்ட் ஆயிடணும், நில் கவனி செல் அப்படின்ற மாதிரி இதுவாயிடணும். அப்போ குடும்ப உறவுகளில் உறவுகளில் ஃபஸ்ட்டு ஒரு ரெட் லைட்டு, அதே போல் பணம் விஷயங்களில் ஒரு ரெட் லைட்டு, பணம் கொடுக்கல் வாங்கல, அதே போல் எதிரிகள், அதே உடல் ஆரோக்கியத்தில், இதிலெல்லாம் எல்லா வகையிலையுமே நம்ம வந்து ரொம்ப நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும்போது சனி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு சிலர்லாம் வந்து ஒய்ஃபு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏற்கனவே சிம்மத்துக்கு கலத்துற வாழ்க்கையே வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளேயே ஓ ஓடும். ஏன்னா இது சூரியன் ஏழாம் பாவம் சனி. இப்போ நிறைய விட்டு கொடுத்து போனோம். இல்லைம்மா எனக்கு என் கணவரை பிடிக்கும், எனக்கு என் ஒய்ஃபை பிடிக்கும், நாங்கள் ஆதர் ஆதர்ஷ தம்பதிகள் அப்படின்லாம் ஒரு சிலர் இருப்பாங்க. எல்லாருமே அப்படி இருக்க முடியாது இல்லையா, ஒருத்தருடைய அமைப்பு பொறுத்து. சிம்மத்தில் வந்து திருமண வாழ்க்கை சரியில்லாதவங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. என்னால் என் பொண்டாட்டியை விட்டு இருக்க முடியாது, என்னால் என் கணவரை விட்டு இருக்க முடியாது அப்படின்றவங்களாம் இன்னும் கூடுதல் பொறுமையை காருங்க. ஏன்னா நம்ம ஒரு பழமொழியே இருக்குது, இக்கரைக்கு அக்கறை பச்சை. திடீர்னு ஒரு வெளில போவோம், ஒருத்தவங்க பேசுவாங்க, ஐயோ இவங்க இவ்வளோ நல்லா பேசுகிறாங்க, இவங்களாம் நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக கிடச்சிருந்தா நம்ம லைஃப்பில் இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னுவோம். அந்த நேரத்துக்கு தான் நம்மளுக்கு தெரியும். அவங்களோட இருந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம வாழ்க்கை நடத்தும் போது தான் நம்மளுக்கு தெரியும் கடவுளுக்கு நம்மளுக்கு பெஸ்ட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கதை கூட இருக்கும் பாருங்க, ஒரு ஞானிக்கிட்ட போகிறாங்க, ஒரு குரு கிட்ட. அப்போ அவர் எல்லாம் எங்களுக்கு கஷ்டம், நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்னோம்னா யாரும் அவங்க கஷ்டம் மூட்டையை, பாவ மூட்டையை சொல்கிறோம்ல, கர்மா மூட்டையை கையில் வச்சுக்கிறாங்க. அப்போ அந்த ஞானி சொல்கிறாரு, இந்த கொஞ்ச நேரத்தில் லைட் ஆஃப் ஆகிடும், எல்லாரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலான்னும் போது யாருமே அந்த பையை கொடுக்கலையா. அப்போ அவங்கவுங்களுக்கே பயம், இதுவே போதும் அப்படின்ற மாதிரி. அதனால் இந்த காலகட்டம் சிம்மம் வந்து தொழில் செய்கிற இடங்களாக இருக்கட்டும், வெளியிடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே ஒரு கவனம், நிதானம் தேவை. ரெண்டு பேரை கையில் பிடிக்கணும், துர்கையையும் நம்ம வந்து பிள்ளையாரையும். பிள்ளையார் வழிபாடு வைத்து கொள்ளும் பொழுது மனித முகமில்லா தெய்வங்கள், வாராகி வழிபாடோ, துர்கை வழிபாடோ, ஆஞ்சநேயர் வழிபாடோ இதெல்லாம் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகுவை கட்டுப்படுத்தக்கூடியவளே துர்கை தான். துர்கை நம்மளுக்கு பிரத்யங்கரா, அதே போல் நம்மளுக்கு கருப்புசாமி, ஐயனார், நம்ம வீரபத்ரர், இந்த மாதிரி துடி தெய்வங்கள், காவல் தெய்வங்கள்லாம் நம்ம கையில் பிடிச்சிக்கணும். ராகு காலத்தில் வர செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு கடைசி இருபத்தி நாலு நிமிஷத்தில் நாலு டு நாலு அந்த குங்குமத்தை வைத்து கொண்டு வர்றது, உங்களோடய வச்சுக்குவது. எலுமிச்சம்பழம் உதிரியாக வாங்கி தொட்டு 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 கையில் மூணு எலுமிச்சம்பழமோ ஒன்பது ஒன்பது எலுமிச்சம்பழம் மாதத்தில் ஒரு தடவை உதிரியாக வாங்கி கோயிலில் வந்து மாதா மாதம் உங்கள் நட்சத்திரம் அன்றோ அப்படி இல்லையோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை அன்று நீங்கள் கொடுத்து கொண்டே வந்தீங்கன்னா இந்த வருடம் வந்து எந்த கிரக பெயர்ச்சியும் உங்களை வந்து ஒன்றுமே செய்யாது. அஷ்டம சனியில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ரெகுலர் எக்ஸசைஸு, உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கடைபிடிக்கணும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், படிப்பில் கவனம் செலுத்த மாட்டாங்க. இதே சி சிம்மராசியில் குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கோம் பேரண்ட்டுனா கொஞ்சம் கண்காணிங்க. இந்த பூர நட்சத்திரத்தெல்லாம் பிறந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு லௌகிக வாழ்க்கையில் ரொம்ப ஈடுபாடாக இருக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக போகணும். நீங்கள் சாகசம் காட்டினீங்கன்னா உங்கள் சாகசத்தை பார்க்க நாங்கள் வரணும். அதனால் வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே தேன்தரைய வார்த்தை, தேன் மாத்திரை எப்படிமா தேன் தடவ முடியும்? இல்லை, நம்ம வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார் இல்லையா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அதனால் புன் சிரிப்பு தான் இருக்கணும் முகத்தில். எப்படி சிரிக்கக்கூட முடியுமா? ஏன்னா கிரகங்கள் பண்ணுற பாட்டுக்குன்னெலாம் நீங்கள் கேட்கலாம். இதையெல்லாம் நியூட்ரலாக போகணும். அந்த தன்மையை யார் கொடுப்பா? நம்மளுக்கு இறைவன் மட்டுமே. உங்களுடைய இன்னும் நம்ம சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணிடலாம். இந்த இதில் வந்து நல்லா ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளை சுற்றி ஒரு ஆறா போட்டுக்கணும். நீங்கள் பிறந்த கிழமையில எழுந்து விளக்கு போடுறது, நல்லா சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு வச்சுக்கிறது, பெ பெரியவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. குரு நம்மளுக்கு பதினொன்னுலேருந்து நமக்கு மூணு அஞ்சு ஏழு இதெல்லாம் பார்ப்பார். நம்மளுக்கு இன்னும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், அதே போல் குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது. ஐந்தாம் இடம் தான் க்ரியேட்டிவிட்டி. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நிறைய இருந்திருக்கும். அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நம்முடைய எண்ணங்கள், லட்சியங்கள் இதையெல்லாம் வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணி தருவது. காதல் விஷயங்கள்லாம் ரொம்ப கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம வந்துடுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை திட்டங்கள்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்க. இதெல்லாம் நடக்கலன்னு பண்ணாதீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாத்தையும் போட்டுட்டு ரிசல்ட்ல இருந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் தொய்வடைந்தா திருப்பி மீண்டும் ரிப்பீட்டு, இதுதான் வந்து தாரக மந்திரம் செய்யும் பொழுது இந்த அஷ்டம சனி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் சனியாகவும் இருக்கும். இந்த வருடத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப அருமையாக கடந்து வந்துடலாம். குழந்தை பிறப்புல இருந்து நல்ல செயல்கள்லேருந்து உங்கள் தசாபுதிகள் தான் இது. அது ஒரு குரு தசா, புதன் தசா, சுக்கிர தசா நடப்பவர்களுக்கு இல்லை அந்த இதுக்குள்ள நம்ம கிரகங்கள் போகும்பொழுது நம்ம நல்ல சுபகிரகங்கள் இருக்கும்போது, சுபகிரக பார்வைகள் இருக்கும்போது இதை நம்ம தாங்கி கொண்டு வந்துடுவோம். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஏழு எட்டுலலாம் பாவ கிரகங்கள்லாம் இருக்கும்பொழுது, கடவுளுடைய லக்னத்துலேயும் கேது இருக்கும்பொழுது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அதான் ஏற்கனவே சொல்கிறேன், டிவைன் எனர்ஜி. டிவைன் எனர்ஜி எப்போ வரும்? நம்ம கிட்ட நிறைய அன்பும் நன்றி உணர்வும் இருக்கும்பொழுது. கிராட்டிடியூட் is attitude. அந்த கிராட்டிடியூடு ஒருத்தவங்க மற்றவங்க செய்கிற தவறை வந்து கடுகளவு பாருங்க, மற்றவங்க செய்த உதவியை வந்து மலையளவு பாருங்க. அப்படி பார்க்கும்பொழுதே உங்களுக்கு மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு குறை சொல்கிறது, நம்மளுக்கு வந்து அந்த கோபம் இதெல்லாம் வந்து போயிடும். அன்பு இருக்கும் பொழுது கோபம் வந்து வராது. அன்பும் நன்றி உணர்வும் இருக்கும்பொழுது அந்த உறவுகளும் பலப்படும். இந்த காலகட்டம் நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரு நியூட்ரலாக எடுத்து போவதுக்கு பக்குவம் தேவை. அந்த பக்குவம் கிடைப்பதற்கு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை சரணடையணும். நேரம் இருப்பவர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் சென்றுடுங்க. சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு எப்பவும் வந்து நீங்கள் வியாழந்தோறும் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலன்கள் தரும். தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றியை, சமூகத்தில் நல்ல பேர் புகழ் மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறீங்க? கவலைப்பட்டு அந்த மூலையிலே உட்காந்துட போகிறீங்களா? ஏன்னா இவங்க இந்த கேது வந்து நம்ம எதையுமே செய்ய விடாது. நம்மளுக்கு வந்து குழப்பம், பயம் இதெல்லாம் கொடுக்கும். அதை தகர்த்தெறிவதற்கு தான் விநாயகர் வழிபாடு. காலையில் எழுந்த உடனே இருபத்தோரு தோப்பு கரணம், ஐம்பது வயதுக்குள்ளே இருந்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக நின்று செய்யணும். ஐம்பது வயதை தாண்டிடுச்சுன்னா வடக்கு பக்கமாக இருந்து இருபத்தி ஓரு தோப்புக்கரணம் செய்து கொண்டு வரும்பொழுது இந்த அஷ்டம சனியை அதிர்ஷ்டகரமான சனியாக மாற்றி இந்த ராகக்கேதுவையும் சைலண்ட் ஆக்கிடலாம். துர்கையுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வைத்துக் கொள்வது, எலுமிச்சம்பழம் கோயில்களில் கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு மஞ்சத்தூள், ஒரு குங்கும பாக்கெட்டு, ஒரு ஒன்பது எலுமிச்சம் மாதம் மாதம் எடுத்துகிட்டு போய் வாங்கி கொண்டு போய் நான் சொல்லியிருக்கேன், வியாழக்கிழமையும் கொடுக்கலாம், செவ்வாய்க்கிழமையும் கொடுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையும் கொடுக்கலாம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலேயும் கொடுக்கலாம். இந்த மூணு கிழமையில ஒரு கிழமையில எப்போ வேணாலும் கொடுக்கும்பொழுது இந்த வருடத்தை மட்டும் இல்லை, இந்த அஷ்டம சனியே வந்து நம்ம வந்து சும்மா சூப்பரான ஒரு அதிர்ஷ்டமுள்ள சனியாக மா மாற்றிக்கொள்ளலாம். உடற்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கங்கள்லையும் கவனமாக இருக்கணும். நிறைய தான தர்மங்கள் பண்ணணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கணும். நம்ம உடல் உழைப்போ இல்லை ப பொருளாதார உதவியோ சர்வீஸ் மற்றவங்களுக்கு வந்து நம்ம செய்யும்பொழுது, பெரியவர்களுடைய மனம் கோணாமல் நடக்கும்பொழுது, நம்ம கடமைகளை சரிவர செய்யும் பொழுது சிம்மத்திற்கு இந்த வருடம் ரொம்ப அருமையான வருடம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சாரத்தை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.